Hello friends, welcome to Puthumai Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே பயனுள்ள வீட்டு குறிப்புகள் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ வெயில் காலம் முடிஞ்சு மழை காலம் ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. இந்த நேரத்தில் நமக்கு தேவையான குறிப்புகள் தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். முக்கியமாக நம்ம வீட்டில் கொசு வராமல் தடுக்கிறதுக்கான குறிப்புகள் தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மழைக்காலம் ஆரம்பிச்சிட்டாவே நம்மளை கொசுக்கடியிலேருந்து பாதுகாத்துக்கிறதுக்கு இந்த மாதிரி கொசுபத்தி சுருள் வந்து நிறைய பேர் வீட்டில் யூஸ் பண்ணுவாங்கங்க. இந்த கொசுபத்தி சுருள் வந்து வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்ட் மாதிரி கொடுப்பாங்க சில்வரில். அந்த ஸ்டாண்டில் இந்த கொசுபத்தி வச்சாலுமே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே வந்து அந்த கொசுபத்தி அப்படியே தளர்ந்து போய் கீழே பட்டு அது அப்படியே வந்து ஆஃப் ஆயிருங்க. அதாவது நம்ம நைட்டு கொளுத்தி வச்சோம்னா காலையில் வரைக்குமே அது எரியாது, பாதி நேரத்துலேயே வந்து அது ஆஃப் ஆயிரும், கீழே வந்து தளர்ந்து அப்படியே வந்து அணைஞ்சு போயிருங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு சூப்பரான டிப்ஸ் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கொசுபத்தியை வந்து பிரித்து எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி சுருளில் வந்து ஒன்றுக்கு, அதாவது ஒரு வளைவை விட்டு இன்னொரு வளைவில் நம்ம மாற்றி மாற்றி எடுத்தோம்னா அழகாக வந்து இந்த சுருளை வந்து ஈஸியாக பிரித்து எடுத்துடலாங்க. இதுவுமே வந்து நிறைய பேருக்கு தெரியாது, பிரிக்கிற ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அதுக்காக தான் இதோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி பிரித்து எடுக்கும்போது ரொம்பவே ஈஸியாக பிரித்து எடுத்துடலாங்க. இந்த கொசுவர்த்தியை ஏற்றி வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு தாங்க நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம வீட்டில் இந்த மாதிரி வேஸ்ட்டான பிளாஸ்டிக் டப்பா இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த டப்பா பார்த்திங்கன்னா ரொம்ப பழைய டப்பா. அது மட்டும் இல்லாமல் இதோட மூடி வந்து உடஞ்சி போயிடுச்சுங்க. அதை வந்து யூஸ் பண்ணாமல் நான் அப்படியே வச்சுருந்தேன். இப்போ இந்த ஐடியாக்காக இந்த டப்பாவை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டான பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக தேவைப்படுறது இந்த மாதிரி ஒரு கட்டு கம்பிங்க. இந்த சைஸ் இருக்கிற மாதிரி ஒரு கட்டு கம்பி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றிக்கோங்க. இப்போ இதில் அந்த கட்டு கம்பியை வந்து நல்லா ஹீட் பண்ண போகிறோங்க. கட்டு கம்பியோட ஒரு முனையில் வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு அந்த டப்பாவில் வந்து நம்ம ஹோல் போட போகிறோம். இப்போ கம்பி நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த டப்பாவோட சென்டர் பகுதியாக பார்த்து இந்த மாதிரி ஹோல் போட்டுட்டு இப்போ இதோட பேக் சைடும் வந்து அதே மாதிரி நம்ம ஹோல் போட்டுக்கணுங்க. அதாவது இந்த கட்டு கம்பி வந்து இந்த சைட்லேருந்து அந்த சைடு வந்து கரெக்டாக வரணுங்க. அதனால் கரெக்டாக வந்து சென்டர் பகுதியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ரெண்டு பக்கமும் ஹோல் போட்டு இந்த கட்டு கம்பியை வந்து இன்சர்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ ஒரு கொசுவர்த்தியை வந்து பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சுட்டு கட்டு கம்பியை வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஹோல் போட்டோம் பாருங்கள், அது உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்கு உள்ளே வந்து கொசுவர்த்தியை வச்சுட்டு இந்த கொசுவர்த்தியோட சென்டரில் ஒரு ஹோல் இருக்கும் பாருங்கள், அதில் வந்து கொசுவர்த்தியை விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பக்கம் ஹோலில் வந்து அந்த கட்டு கம்பியை வந்து அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுடலாங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும், இந்த மாதிரி கொசுவர்த்தியை சென்டரில் வச்சுட்டு நம்ம ரெண்டு பக்கமும் கட்டு கம்பியோட ஜாயின் பண்ணுங்க. அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், அந்த கொசுவர்த்தி அந்த டப்பாவோட டச் ஆகாமல் இருக்கிற மாதிரி சென்டராக பார்த்து வச்சுக்கோங்க. டச் ஆகக்கூடாது. டச் ஆனால் பிளாஸ்டிக் டப்பா வந்து உருகிரும். அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ கரெக்டாக சென்டராக வச்ச பிறகு இதோட சைடில் ரெண்டு கட்டு கம்பியும் வந்து இருக்கும் பாருங்கள், அதை வந்து லைட்டாக வந்து வளைச்சி விட்டுக்கோங்க.
இது வந்து சேஃப்டிக்காக தான் இந்த மாதிரி வளைச்சி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கொசுவர்த்தி ஸ்டாண்ட் ரெடி பண்ணியாச்சு. இந்த ஸ்டாண்டில் நீங்கள் கொசுவர்த்தி கொளுத்தி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா பாதியிலே வந்து அது ஆஃப் ஆகாமல் இருக்குங்க, அணைஞ்சு போய் காலையில் வரைக்குமே அது எரியும். அது மட்டும் இல்லாமல் அந்த கொசுவர்த்தியோட தூள் இருக்கும் பாருங்கள், எரிஞ்சு போன தூள், அதெல்லாம் வந்து கீழே வந்து கொட்டி கிடக்குங்க. அந்த மாதிரி இல்லாமல் இந்த டப்பாக்குள்ளேயே அது வந்து கலெக்ட் ஆயிருங்க. நம்ம எடுத்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதோட மூடி வந்து உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா இந்த மூடியை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு கூட இந்த மூடியில் சின்ன சின்ன ஹோல் போட்டுட்டு நீங்கள் அப்படி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. குழந்தைங்க இருக்கிற வீடாக இருந்தால் கொஞ்சம் சேஃபாக இருக்கும். நீங்கள் மூடி போட்டு வைக்கும்போது குழந்தைங்க கைப்பட்டாலும் அது வந்து ஒன்றும் ஆகாது. நீங்கள் மூடி இருந்துச்சுன்னா அதில் ஹோல் போட்டுட்டு அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஹோல் வழியாக அந்த புகை வந்து வெளியே வருங்க. அடுத்து இந்த டைமில் நான் ஒன்று சொல்லிக்கிறேங்க. இந்த மாதிரி கொசுவர்த்தி நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அதை நீங்கள் தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா இந்த கொசுவர்த்தியிலேருந்து வர புகை வந்து சிகரெட் புகையை விட ரொம்பவே மோசமானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் பல பிரச்சனைகள் இந்த புகையை வந்து சுவாசிக்கிறதுனால பல பிரச்சனைகள் வந்து வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி கொசுவர்த்தியை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதை தவிர்த்துக்கிட்டு இயற்கையான முறையில் கொசு விரட்டி நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி கொசு விரட்டியும் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்து சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி கொசுவர்த்தி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து குறைச்சிக்கிறதும் தவிர்த்துக்கிறதும் ரொம்பவே நல்லதுங்க. இப்போ அடுத்து நம்ம வீட்டிலேயே இயற்கையான பொருட்களை வச்சு நம்ம எப்படி கொசுவரட்டி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் ஒரு 2 டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அதில் ஃபஸ்ட்டு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக வேப்ப எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மழைக்காலம் ஆரம்பிச்சிட்டாவே வேப்ப எண்ணெய் பாட்டில் வந்து ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க, நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதுலேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. அடுத்து இந்த மாதிரி பிரியாணி இலை ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து பெரிய இலையாக இருக்கிறதுனால நான் வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கிறேங்க. இப்போ இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த ஆயிலில் தொட்டு தொட்டு தடவிக்கலாங்க. அதாவது ஃபுல்லாக அந்த ஆயில் ஃபுல்லாக வந்து அந்த பிரியாணி இலையில வர்ற மாதிரி நல்லா தடவிட்டுக்கோங்க. அடுத்து இந்த மாதிரி மண் சட்டியோட மூடி எடுத்துருக்கேங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணாத சில்வர் பாத்திரம் இருந்தால் அது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது இதில் ஒரு கற்பூரத்தை வச்சுக்கலாங்க. கற்பூரத்தை வச்சுட்டு இதை பற்ற வச்சுக்கலாம். கற்பூரம் நல்லா எரிய ஆரம்பித்தோன்னே இதுக்கு மேலே தேங்காய் நார் இருக்குது பாருங்கள், நல்லா காய்ஞ்ச தேங்காய் நார், அதை வந்து இந்த மாதிரி பிச்சு மேலே அப்படியே போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி போடும்போது இதுவுமே வந்து நல்லா பற்றிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா எரிஞ்சிக்கிட்டு இருக்கப்ப இதில் நம்ம பிரியாணி இலை வந்து ஆயில் தடவி வச்சுருந்தோம் பாருங்கள், அதையுமே மேலே இந்த மாதிரி போட்டுக்கலாம். பிரியாணி இலையும் லைட்டாக வந்து எரிய ஆரம்பிக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நெருப்பை ஊதி அணைச்சிடலாங்க. அணைச்சதுக்கப்புறம் இதுக்கு மேலே வந்து ஒரு கொத்து வேப்பிலை வந்து இந்த மாதிரி மேலே தூவி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் நார்லேருந்து நெருப்பு வந்து அப்படியே பிரியாணி இலையில வந்து பட்டு அதுக்கப்புறம் வேப்பிலையில் பட்டு ஒரு மாதிரி புகை வர ஆரம்பிக்குங்க. இப்போ உங்களுக்கு கொஞ்சமாக வர மாதிரி இருக்கும். நேரம் ஆக ஆக இன்னும் நிறைய வந்து அதுலேருந்து புகை வருங்க. இந்த மாதிரி புகை வந்து வரும்போது நம்ம வீட்டில் கொசுக்கள் இருந்தாலும் அது வந்து ஓடி போயிருங்க. இந்த ஸ்மெல்லுக்கு வந்து கொசுக்கள் வீட்டில் தங்காது. இந்த மாதிரி நம்ம இயற்கையான முறையில் கொசு விரட்டி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. அதாவது மாலை நேரம் ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி நம்ம வீட்டில் ரெடி பண்ணி வைக்கும்போது கொசுக்கள் வரதை நம்மளால் தடுக்க முடியுங்க. அந்த காலத்திலலாம் நம்ம பாட்டி தாத்தாக்கள்லாம் இந்த மாதிரி ஐடியாவை தான் கொசு விரட்டியாக வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. அதை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி புகை வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் கொசுக்கள் இருந்தாலும் அது வந்து வெளியே போயிருங்க. கொசுக்கள் வராமலும் இது தடுக்க உதவும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு ஐடியா வந்து பார்க்கலாம். இந்த ஐடியாவுக்கு இந்த மாதிரி ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ண பாருங்கள், வேப்பெண்ணையும் மஞ்சத்தூளும் கலந்து வச்சுருந்தோம்ல எண்ணெய், அதை வந்து இந்த விளக்கில் சேர்த்துக்கலாங்க. ஃபுல்லாக சேர்த்துட்டு இதில் வந்து ஒரே ஒரு கற்பூரத்தை நல்லா இந்த மாதிரி கைகளாலேயே நுணுக்கி சேர்த்துக்கலாம். இப்போது இதில் வந்து நம்ம திரி போடுவோம் பாருங்கள் விளக்குக்கு, அந்த திரி வந்து ஒன்று போட்டுக்கலாங்க. அந்த நுனியில் வந்து இந்த ஆயிலை வந்து கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஆயிலை தொட்டு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ள திரியை வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம விளக்கு ஏற்றி வைக்கும்போது பார்த்திங்கன்னா இதுலேருந்து வர அந்த வேப்ப எண்ணெய் வாசனைக்கு அந்த கற்பூரமும் சேர்ந்து வந்து ஒரு வாசனை வருங்க. இந்த வாசனைக்கு கொசுக்கள் வந்து வீட்டுக்குள்ளே வரவே வராதுங்க. நம்ம வீட்டில் மாலை நேரம் ஆச்சுன்னா இந்த மாதிரி ஒரு விளக்கை ஒரு பக்கமாக ஏற்றி வச்சுருங்க. இதுலேருந்து வர ஸ்மெல்லும் வந்து பார்த்திங்கன்னா கொசுக்களுக்கு வந்து ஆகாதுங்க. அதனால் நம்ம வீட்டு பக்கமே அது எட்டி கூட பார்க்காது. இதுவுமே ஒரு சூப்பரான ஐடியா தாங்க. இந்த ஐடியாவுமே நமக்கு நல்லாவே ஒர்க் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம வீட்டு குழந்தைங்கள மழைக்காலங்களில் ஸ்கூலுக்கு அனுப்பும்போது இந்த மாதிரி வேப்பெண்ணெய் இருக்குது பாருங்கள், அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து அவங்களோட கைகள்லையும் கால்கள்லையும் இந்த மாதிரி நல்லா தடவி விட்டு அனுப்புனீங்கன்னா இதோட ஸ்மெல்லுக்கு வந்து கொசுக்கள் வந்து நம்ம குழந்தைங்க பக்கத்தில் வராதுங்க. இதனால் கொசுக்கடியிலேருந்து வர வியாதியிலேருந்து நம்ம குழந்தைங்கள நம்ம பாதுகாத்துக்கலாம். நான் எப்போவுமே வந்து இந்த மெத்தடை ட்ரை பண்ணுவேங்க மழைக்காலங்களில். எனக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லா ஒர்க் ஆகும். அதே போல் நீங்களும் வந்து உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வேப்பெண்ணெயை கொஞ்சமாக எடுத்து அப்ளை பண்ணி விட்டு அனுப்புங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொசுக்கள் வந்து நம்ம குழந்தைங்க பக்கத்தில் வராமல் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா குறிப்புகளுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம புதுமை சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.